சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனை காண நாம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து இருமுடி ஏந்தி ஐயப்பனை காண செல்கின்றோம். ஐயப்பனின் பதினெட்டு படிகளின் தத்துவங்களும் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜையின் விவரங்களும் இங்கு பல பதிவுகள் பதிவு செய்துள்ளார்கள். அப்பதிவுகள் உண்மையாக இருக்கலாம். அவரவர் மனநிலைக்கு ஏற்ற பக்தி மார்க்கத்தில் அதை கடைபிடித்து செல்கிறார்கள். ஐயப்பன் அருளாலும் முருகனின் அருளாலும் உண்மையான பதிவை அவர்களின் அருளாசியோடு நாம் பதிவு செய்ய இப்பதிவினை எல்லோருக்கும் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக பதிவு செய்கின்றோம். முதலில் ஏற்கனவே இருக்கும் பதிவுகளை பற்றி நாம் முதலில் பார்க்கலாம். ஐயப்பன் கோவிலில் உள்ள பதினெட்டு படிகளில் பதினெட்டு தெய்வங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது என்ற ஒரு பதிவு. அவை ஒன்று விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியோர்கள் இந்த படிகளில் வாழ்க்கை பாதையை தத்துவத்தை உணர்த்துவதாகவும் ஒவ்வொரு படியும் பாவங்களை நீக்கி மோட்சத்தை அடைய உதவுவதாகவும் ஒரு பதிவு செய்துள்ளார்கள். அதே போன்று மற்றொரு பதிவில் ஐயப்பன் கோவிலில் பதினெட்டு படிகளில் உள்ள தெய்வங்கள் என்று பதிவு செய்து எல்லோருக்கும் பகிர்ந்துள்ளார்கள். அப்பதிவில் முதல் படியில் சூரியனும், இரண்டாவது படியில் சிவனும், மூன்றாவது படியில் சந்திரனும், நான்காம் படியில் பராசக்தியும், ஐந்தாம் படியில் செவ்வாயும், ஆறாம் படியில் முருகனும், ஏழாம் படியில் புதனும், எட்டாம் படியில் விஷ்ணுவும், ஒன்பதாம் படியில் குருவும், பத்தாம் படியில் பிரம்மாவும், பதினோராம் படியில் சுக்கிரனும், பன்னிரெண்டாம் படியில் லட்சுமியும், பதிமூன்றாம் படியில் சனீஸ்வரரும், பதினான்காம் படியில் யமனும், பதினைந்தாம் படியில் ராகுவும், பதினாறாம் படியில் சரஸ்வதியும், பதினேழாம் படியில் கேதுவும், பதினெட்டாம் படியில் விநாயகரும் இருப்பதாக ஒரு பதிவு மக்கள் நலனுக்காக பதிவு செய்துள்ளார்கள். மற்றும் மனித குலத்தை பற்றியும் மனிதன் வாழ்வியல் முறையை பற்றியும் பதினெட்டு படிகள் ஒரு பதிவு செய்துள்ளார்கள். குறிக்கோள் போல அதை அடையும் வழியும் சரியாக இருக்க வேண்டும் என்ப என்பதை பதினெட்டு படிகளாக உணர்த்துகின்றன என்று ஒரு பதிவு செய்துள்ளார்கள். மெய், வாய், கண், காது, மூக்கு ஆகிய ஐம்புலன்களையும் குறிப்பது முதல் ஐந்து படிகளும், ஆறு முதல் பதிமூன்று வரை எட்டு விதமான ஆசைகளை, அதாவது மண், பெண், பொன், புகழ், பணம், பதவி, உடல் சுகம், தகுதிக்கு மீறிய எண்ணம் ஆகியவை பதினான்காம் முதல் பதினாறு வரையுள்ள படிகள் முக்குணங்களையும், அதாவது சாந்தம், வீரம், சோம்பல். பதினேழாம் படி அறியாமை, பதினெட்டாம் படி அறிவை குறிக்கும் இரு குணங்களையும் கடந்து மனிதன் கடவுள் நிலைக்கு உயர்கிறான். இதை உணர்த்தும் விதமாக தத்துவமே இந்த பதினெட்டு படிகள் என்று வேத வாக்கியங்கள் உணர்த்துகின்றது என்று பதிவு செய்துள்ளார்கள். இது உண்மையாக இருக்கலாம், அவரவர் மனநிலை பொறுத்து, அவரவர் பக்தியை பொறுத்து. ஆனால் முருகனின் அருள் ஆசியுடன், ஐயனின் ஐயப்பனுடைய அருள் ஆசியுடன் தெய்வ ரகசியமாக கிடைக்கப்பெற்ற ஒரு ரகசிய விளக்கத்தை மக்கள் நலனுக்காக இதை பதிவு செய்கின்றோம். பதினெட்டு படிகள் என்பது இந்த கலியுகத்தில் இரு வரதன்கள் ஆளுகின்றார்கள். முதல் முருகன் அண்ணன் ஒரு வரதனாகவும், இரண்டாவது ஐயன் ஐயப்பன் தம்பி இரண்டாவது வரதனாகவும் கலியுக வரதனாக இருந்து இந்த ஆட்சி ஆளுகிறார்கள். இவர் முருகன் சம்சார வாழ்க்கையை உணர்த்தும் தெய்வமாகவும், ஐயப்பன் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து இந்த கலியுகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை உணர்த்தும் தெய்வமாகவும், இரு தெய்வங்கள் இரு கலியுக வரதன்களாக வா-, வாழ்ந்து நமக்கு வாழ்க்கையை அளிக்கிறார்கள். இந்த பதினெட்டு படிகள் எப்படி என்று உணர்த்தும் ஆன்மீக சிந்தனையில் அவர் அருள்களுடன் பதிவு செய்கின்றோம். இந்த கலியுகத்தில் நமது மனித வாழ்வுக்கு ஐந்து பூதங்கள் நமக்கு வாழ்வளித்து பஞ்சபூதங்கள் என்று சொல்வது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. பஞ்சபூதங்கள் ஐந்து படிகளாகவும், இந்த பஞ்சபூதங்கள் மனித வாழ்வில் ஒரு பங்கு என்பதை விட இவர்கள் வாழ்வில் பஞ்சபூதங்களையே பிரபஞ்சம் நமக்கு மிக சிறப்பாக நடத்தி வைத்து கொண்டிருக்கிறது. அதனால் பஞ்சபூதங்கள் ஐந்து படிகளாகவும், ஒன்பது கிரகங்கள் மனித குலத்தின் இயக்கத்தை நடத்துவது ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்கள் ஒன்பது படிகளாகவும், இந்த பஞ்சபூதங்களும் ஒன்பது கிரகங்களும் மனித குலத்தில் சிற சிறப்பான வாழ்வை அளித்து வருவதாலும், அந்த வாழ்வியல் முறையில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதற்காகவும் பஞ்சபூதங்கள் ஒன்பது கிரகங்கள் இதை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து இங்கு நாலு வேதங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த நான்கு வேதங்கள் மனித வாழ்வியல் முக்கியத்துவ முக்கிய தத்துவத்தை அளிக்கின்றன. தேவர்களாலும் ரிஷிகளாலும் முனிவர்களாலும் எழுதப்பட்ட வேதங்கள் இந்த நான்கு வேதங்கள். ருக், யஜுர், சாமம், அதர்வனம் நான்கு வேதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் நான்கு வேதங்கள், ஒன்பது கிரகங்கள், இவை மூன்றும் ஒன்று சேர்ந்ததே தெய்வ ரகசியம் என்று நான் சொல்வதை இப்பதிவில் இந்த பதினெட்டு படிகளின் ரகசியம். இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்து பதினெட்டு படிகளாக அமையப்பெற்றது. இந்த பதினெட்டு படிகள் மீது ஏறி செல்வோம் செல்வோம் என்பதுதான் நமது மனித குலத்தின் சொல்லும் ஒரு சொல்லாக இருக்கிறது. இதன் மேல் நாம் ஏறி செல்லவில்லை. இதனை வணங்கி இந்த பதினெட்டு படிகளுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரத்தை செய்தால் மட்டுமே இந்த படிகளின் அருளாசி கிடைக்கப் பெற்று இந்த பதினெட்டு படிகளும் நம்மை தூக்கி அந்த உயரத்தில் அமர்ந்திருக்கும் அந்த உத்தமனை காண அழைத்துச் செல்லும். இதை முறைப்படி பூஜை புனஸ்காரம் செய்து ஐயனுடைய அருள் கிடைத்தால் மட்டுமே இந்த பதினெட்டு படிகளை கடந்து அங்கு அமர்ந்திருக்கும் ஐயப்பனை காணலாம். ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்வதின் முக்கியத்துவம் என்னவென்றால், நெய் என்பது நம் கண்ணுக்கு தெரியாத மறைந்திருக்கும் ஒரு தெய்வீக பொருள். பாலில் உள்ள நெய் கண்ணுக்கு தெரிவதில்லை, ஆனால் பால் கண்ணுக்கு தெரியும். பால் பக்குவப்பட்டால் மட்டுமே பால் தயிராகி, தயிர் மோராகி, மோர் வெண்ணெயாகி, வெண்ணெயிலிருந்து புறப்படும் ஒரு அமிர்தமே நெய். இந்த நெய் போன்று ஒரு மனிதன் இந்த குலத்தில் வாழ வேண்டும் என்பதே ஐயப்பனின் தத்துவம். இந்த நெய் எப்படி அவரை வந்து சேருகிறது என்பதற்கு இந்த பதினெட்டு படிகள் நாம் ஏற்றிவிடும் ஒரு தெய்வீக சக்தி என்று இதை சொல்லலாம். இந்த தெய்வீக சக்தி கிடைத்தால் மட்டுமே ஐயப்பனுக்கு அந்த நெய் நமது மனித குலத்தின் வாழ்வியல் முறையில் அந்த அபிஷேகமாக செய்யப்படுகிறது. இந்த நெய்யை நாம் ஏன் நேராக எடுத்தும் போய் அவருக்கு செய்யக்கூடாது அபிஷேகம் என்று நிறைய கேள்விகள் உண்டு. அதற்கு அதிலே பதிலும் உண்டு. தேங்காய் வந்து தேங்காய் சிவ பார்வதி தத்துவம். முக்கண் முதல்வனே என்று சொல்வது போல் தேங்காயில் மூன்று கண்கள் உண்டு. மேலே இருக்கும் அந்த குடுமி என்பது வந்து சிவன் ஜடை. உள்ளே இருக்கும் அந்த தேங்காய் என்பது பார்வதி தத்துவம். அதன் உள்ளே இருக்கும் நீர் கங்கை தத்துவம். அந்த சிவன் தலைமேல் இருக்கும் சடையை நீக்கி அதில் உள்ளே இருக்கும் கங்கையை வெளியேற்றி நமக்கு கண்ணுக்கு தெரியாத பாலில் ஒளிந்திருக்கும் நெய்யை கங்கை நீர் கங்கை வழி அனுப்பி வைப்பது போல் ஐயனை காண கங்கை வெளியே ஏறிவிட்டு இந்த நெய் உள்ளே கங்கை இருப்பிடத்தை நிரப்பி இந்த நெய் சிவ பார்வதி தத்துவத்தோடு இந்த நெய் அதில் அடைக்கப்பட்டு ஐயன் அபிஷேகத்துக்கு நாம் தலையில் ஏந்தி செல்கின்றோம். தலை என்பது மனித உடலுக்கு சிரசு என்று பொருள். அந்த சிரசில் அன்னபூரணியாக அருள்பாலிக்கும் அன்னபூரணி தத்துவத்தின் அரிசியையும், அரிசி என்பது பச்சரிசி தத்துவத்தையும், அவல் பொறி கடலை என்று சொல்லப்படும் நெய்வேத்தியங்களையும் இந்த நெய் ஊற்றிய சிவ பார்வதி தத்துவத்தில் நெய் கங்கை இருப்பிடத்தை நிரப்பி செல்லும் நெய்யும் எனது சிரசில் ஏந்தி பதினெட்டு படிகளை கடந்து ஐயனுக்கு சமர்ப்பணம் செய்து என் பக்தியை நான் நிறைவேற்றுகிறேன் என்ற பக்தி மார்பத்துடன் செல்வதே இந்த பதினெட்டு படிகளின் தத்துவம். பம்பா நதியில் நீராடுவது ஐயன் பிறந்த நதியாக இருப்பதால் அவர் பிறந்த நதியில் நீராடுவது அவருக்கு செய்வது முதல் கடமை. அந்த கடமையை முடித்துவிட்டு அவரை காண மேலே செல்கின்றோம். இது பதினெட்டு படிகளின் தத்துவம். ஏன் நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல விரதம் இருக்க வேண்டும் என்பது அதை பற்றியும் ஒரு பதிவை நாம் பதிவு செய்கின்றோம். அப்பன் முருகன் அருளாலும் ஐயப்பனின் அருளாசியின் அருளாலும் இப்பதிவினை செய்கின்றோம். நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் என்பது எல்லா தெய்வங்களுக்கும் முறைப்படி வணங்க வேண்டிய ஒரு மண்டல நாளாக பொதுவாக உள்ள மண்டல நாள். ஆனால் ஐயப்பனுக்கு மட்டும் இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் என்பது மிக சிறந்தது. காரணம், இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் முறைப்படியாக நாம் கடந்தால் மட்டுமே ஐயனை காண செல்லலாம் என்று இந்த ஐயனுக்கு பதினெட்டு படிகள் ஏறுவதற்காகவே இந்த மண்டலம் மிக சிறப்பாக பக்தி மார்க்கத்துடன் இந்த மண்டல பூஜை செய்யப்படுகின்றன. ஏன் நாற்பத்தெட்டு நாள் என்று ஒரு கேள்வி, அதை ஒன்றாக பார்ப்போம்.
ஐயப்பா சரணமையப்பா.
இந்த கலியுகத்தில் மனித குலத்தில் பிறந்தவர்கள் பன்னிரண்டு ராசிகள்
ஐயப்போ ஐயப்போ
இருபத்தேழு நட்சத்திரங்கள் இதற்குள்ளேயே பிறந்திருப்பார்கள். நிறைய பேருக்கு ராசி நட்சத்திரம் தெரியாத இருக்கலாம். சில ஜோதிட வல்லுநர்களை அணுகி நிறைய பேர் தெரிந்து கொள்வார்கள். எனது ராசி எது, நட்சத்திரம் எது என்று தெரிந்து கொண்டு அதை பின்பற்றுவார்கள். அந்த ராசி நட்சத்திரத்தில் அவர்கள் செய்ய வேண்டிய சில பூஜை புனஸ்காரத்தை செய்வார்கள். தெரியாதவர்கள் எவ்வளவோ பேர் உண்டு. அவர்கள் தெரிந்து கொள்வதும் இல்லை. இறைவனே நமக்கு கதி என்று வாழ்ந்து வருகிறார்கள். அது போன்றவர்களுக்கு இந்த மண்டல பூஜை மிக சிறந்த பூஜையாக சொல்லப்படுகின்றன. பன்னிரண்டு ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் இந்த மனித குலத்தில் ஒருவர் பிறந்திருப்பார். இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அவர் இங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். இந்த பன்னெண்டு பன்னிரண்டு ராசிகளுக்கு பன்னிரண்டு நாட்களும், இருபத்தேழு நட்சத்திரங்களில் இருபத்தேழு நாட்களும், இதில் பன்னிரண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் அவர் ராசியாக இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரமாக இருக்கும். இதை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளாமல் இந்த பன்னிரண்டு நாட்களும் இருபத்தேழு நாட்களும் இந்த ராசி நட்சத்திர நாட்களில் பூஜை இருந்தால் அவர் நன்மைக்கும் அவரை சுற்றி சார்ந்திருப்பவர்கள் நன்மைக்கும் உகந்த நாளாக இந்த பன்னிரண்டு நாட்கள் இருபத்தேழு நட்சத்திரங்கள் நாட்கள் கடந்து இங்கு ஆட்சி செய்வது ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்கள் ஆட்சி அருளாட்சி கிடைத்தால் மட்டுமே நமது குலதெய்வம் நமது இஷ்ட தெய்வங்களை நாம் வணங்க முடியும். அவர்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கப்பெறும். காரணம், இறைவன் வகுத்த அந்த தெய்வ ரகசியத்தில் ஒன்பது கிரகங்கள் தான் முதலில் மனித குலத்தை ஆட்சி செய்கின்றன. இந்த ஒன்பது கிரகங்கள் தற்போது உள்ள சூழ்நிலையில் எந்த கிரகங்கள் நம்மை ஆளுகின்றது என்று நிறைய பேருக்கு தெரியாது. காரணம், இதை ஜோதிட வல்லுநர்களை நெருங்கினால் மட்டுமே தற்போது எந்த கிரகங்கள் நம்மை ஆளுகின்றது, எந்த கிரகங்கள் நம்மை ஆட்சி செய்கின்றது, எந்த கிரகங்களால் நமக்கு பாதிப்பு, எந்த கிரகங்களால் நமக்கு நன்மை ஏற்படுகிறது, ஏன் தடைகள் ஏற்படுகிறது, எதற்காக சில சங்கடங்கள் ஏற்படுகிறன, ஏன் எப்படி நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதெல்லாம் நிர்ணயம் செய்வதே இந்த கிரகங்கள் தான். கிரகங்கள் சூழ்நிலையை பொறுத்தே மனித குலத்தின் வாழ்வியல் முறை இங்கு அமைகின்றது. அதனால்தான் ஜோதிட வல்லுநர்கள் இரண்டு விதமாக சொல்வார்கள். இப்பொழுது உனக்கு நல்ல பலன் உண்டு என்று சொல்வார்கள். சில நேரம் கிரக சூழ்நிலைகள் சரியில்லை, நீங்கள் பொறுத்துதான் சில காரியங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள்.
இது இரண்டுமே மனநிலைக்கு பொறுத்தே அமையும். இந்த மனநிலை பொறுத்து அமையும் என்பதை விட மனக்குழப்பங்கள் ஏற்படுத்தும் என்றே சொல்லலாம். அதனால் இந்த ஒன்பது கிரகங்கள் அருள்நிலை எப்படி உள்ளது, அருளாசி நமக்கு எப்படி கிடைக்கின்றது என்பதை நாம் ஆராய்வதை விட இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜையில் ஒன்பது கிரகங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜையும் புனஸ்காரத்தையும் நாம் முறையாக விரதமிருந்து செய்யும்போது பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒம்பது கிரகங்கள் முறைப்படி இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து நாம் பூஜை புனஸ்காரத்தை செய்தால் நமக்கு இந்த புவியில் வாழ என்ன எல்லாம் நமக்கு தேவையோ, என்ன வழியெல்லாம் நமக்கு பாதை அமை அமைக்கப் பெறுகின்றது என்பதை விட நமக்கு அமைக்கும் பாதை சரியாக பாதையாய் நமக்கு அமையும் என்று இந்த நாற்பத்தெட்டு நாள்கள் மண்டல பூஜை இருந்து இந்த பதினெட்டு படிகள் நமதை நம்மை வாழ்வியல் முறையில் இந்த மனித குலத்தை நம்மை ஏற்றி ஐயனிடம் அந்த அபிஷேகம் நெய் அபிஷேகம் செய்து நமது வாழ்வியல் முறையை நல்வழியாக்கும் ஒரு தத்துவமே இந்த ஐயப்பனை காண செல்லும் மகா பெரிய தத்துவமாக இந்த இறைவனுடைய அருள்நிலையில் கிடைக்கப்பெற்றதை இப்பதிவினை மக்கள் நலனுக்காக பதிவு செய்கின்றோம். ஏனென்றால் இங்கு அவரவர்களுக்கு தெரிந்ததை பதிவு என்ற மூலம் அனைவருக்கும் பகிர்ந்துள்ளார்கள். இது இறைநிலையில் ஒன்று சேர்ந்து இறைநிலையோடு அவர்களுடைய அருளாசியோடு கிடைக்கப்பெறும் பதிவுகள் என்பது மிக குறைவாக உள்ளது. மக்கள் நலனுக்காகவும் மக்கள் நன்மைக்காகவும் இது போன்ற ஒரு தெய்வ ரகசியத்தை நாங்கள் இறைநிலையோடு தவமிருந்து பக்தி மார்க்கத்துடன் பயணம் செய்து மக்கள் நலனுக்காக இது போன்ற படி பதிவுகளை நாங்கள் தேடி அலைந்து ஒரு மா மாபெரும் பொக்கிஷம் போல் மக்கள் நலனுக்காக கிடைக்க வேண்டும் என்பதே எங்கள் ஆன்மீக சிந்தனையும் தெய்வங்களின் அருளாசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற பதிவுகளை நாங்கள் பதிவு செய்கின்றோம். இறைவன் என்பவன் அனைவருக்கும் சொந்தமானவன். அவன் சொந்தமானவன் என்று நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அவருடைய அருளாசியோடு நாம் செய்யும்போது அவர் நம்மை சொந்தமாக்கி கொள்வார்.
எனக்கு நான் தெரிந்ததை செய்வேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று நாம் மன நிறைவோடு செய்யும் விஷயம் பல. மன நிறைவு இல்லாமல் செய்யும் விஷயம் நம்மை மீறி செய்கின்றது என்று நாம் நினைக்கலாம். அதற்கு கிரக சூழ்நிலையே மாபெரும் சக்தியாக இங்கே அமைகின்றது. இந்த மாபெரும் சக்தி நம்மை ஆளுகின்றது என்று நாம் நினைப்பதை விட இந்த மாபெரும் சக்தியை நம்மை நல்வழிப்படுத்த இந்த இருநிலையை நாம் ஒன்றி போகும்போது மிகவும் சிறப்பாக நமக்கு இந்த சக்திகள் நமக்கு மாபெரும் சக்தியாக இருந்து நம்மை நல்வழி நடத்தும். இதுவே நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜையின் தத்துவமாகவும் பதினெட்டு படிகளின் உள்ள தெய்வீக சக்தியும் இரண்டும் ஒன்று கலந்து ஐயப்பனின் இருமுடி தத்துவமும் அவரை காண நாம் செல்லும் நல்லதொரு ஆன்மீக பயணம் என்பதை விட அவருடைய அருளாசியின் பக்தியும் நமக்கு கிடைக்கப் பெறுவதே இந்த ஐயப்ப பூஜையின் மிக சிறந்த பூஜையாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு வரமுறை வைத்து வழிபடுகிறார்கள். இந்த ஐயப்பன் தத்துவம் இதுவே. பிரம்மச்சரியத்தை அவர் கடைபிடித்து இருப்பதால் இந்த பூஜையில் பிரம்மச்சரியத்தை அதிகமாக கடைபிடிக்க வேண்டும் என்பதே இந்த தத்துவத்தின் முதல் படியாகவும், அதே போன்று கடைபிடித்து விட்டால் அவரை போன்று அருளாசி வழங்கும் தெய்வம் அதிகமாக இருந்தாலும் இவர் சிவன் விஷ்ணு இருவருக்கும் அவர்களுடைய அருள்நிலையில் மகனாக பிறந்ததால் இரு வீடும் ஒன்று சேர்ந்து அருள்நிலை கிடைக்கும் என்பது சிவ குடும்பத்தின் அருள்நிலையும் விஷ்ணு குடும்பத்தின் அருள்நிலையும் சேராக ஒன்றாக ஒன்று சேர்ந்து அருள்நிலை கிடைப்பதே ஐயப்பனின் அருள்நிலை. இந்த நிலை எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் ஆரோக்கியத்துடன் நல் வாழ்வு அளித்து ஐயன் அருள்வார் என்பதே இந்த பதிவாக அமையப்பெறுகின்றன. அப்பன் முருகன் அருளாலும் ஐயப்பனின் அருளாலும் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறையருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் சுவாமியே சரணம். சரணம் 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 ஐயப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் சபரியில், ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சுவாமியே சரணம் ஐயப்பா.